ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய லைஃப் ஸ்டோரி பார்ட் செவன் தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் இடையில கொஞ்சம் விட்டுருந்தது எல்லாமே சொல்லியிருந்தேன். பட் நான் லாஸ்ட் அதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ என்ன ஸ்டாப் பண்ணியிருந்தேன்னா, நான் பிஎட் ஜாயின் பண்ணேன் அது வரையும் நான் சொல்லியிருந்தேன். இதுக்கப்புறம் நான் பிஎட் ஜாயின் பண்ணது அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஹோண்டா ஷோரூமில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு எட்டு ஒம்பது மாதம் ஒர்க் பண்ணியிருப்பேங்க. ஆகஸ்ட் மந்தோட ஹோண்டா ஷோரூம் போகிறத நிறுத்திட்டேன். ஏன்னா பிஎட் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக ஜூன் ஜூலையில் தான் அட்மிஷன் போடுவாங்க. இந்த காலேஜில் வந்து ஆகஸ்ட் மந்த் வந்து சீட்டு கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குன்னு ஆள் சேர்த்துட்டு இருந்தாங்க. அது எனக்கு தெரியவே இல்லை. நான் வந்து காலேஜ் படிக்கிற வரையுமே பிஎட் பண்ணணுன்ட்டு ஆசை இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் சரி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கலாம், யூஜியோட போதும், அதுக்கப்புறம் படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் எங்கள் அப்பா வந்து பிஎட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு கம்மியாக இருக்குன்னா அண்ணனை விட்டு விசாரிக்க சொல்லும்போது, அண்ணனா யாருன்னா எங்கள் அக்கா வீட்டுக்காரவங்க. நான் மாமான்னு சொல்ல மாட்டேன், அண்ணன் தான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு வீட்டுக்காரன், ஃபஸ்ட்டு அக்கா வீட்டுக்காரவங்க. அவங்க நாகப்பட்டினத்தில் போலீஸாக இருக்காங்க. அங்கே தான் அவங்க ஸ்டே பண்ணியிருக்காங்க. மாமா அக்கா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அப்போ என்னாச்சுன்னா, அண்ணனை விட்டு விசாரிக்கிறப்ப அவங்க வந்து சீட்டு கம்மியாக இருக்குது, வர சொல்லுங்கள், இங்கே காலேஜில் சீட் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நீ போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிளம்பி நீ வேலைக்கு போக வேணாம், நம்ம நீ பிஎட் ஜாயின் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டாங்க. ஆகஸ்ட் மந்த்து தான் நான் போயிட்டு ஜாயின் பண்ணுறேன். எப்படின்னா, நான் அண்ணன் வந்து அங்கே வெயிட் பண்ணாங்க நாகப்பட்டினத்தில். நான் இங்கேருந்து வந்து கிளம்பி போனேன். அப்போ வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலா, கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகுது, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்குது. அப்போ வந்து ஐயாயிரத்தி நூறுரூவா பணம் கொடுத்து அட்மிஷன் ஃபீஸ் வந்து ஃபஸ்ட்டில் கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி நூறுரூவா நூறுரூவா செலவுக்கு கொடுத்துட்டு நான் ஐயாயிரம் போய் கட்டு, அதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட்டு அதுக்கப்புறம் காலேஜ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. போயிட்டு நான் ஐயாயிரம் பணத்தையும் கட்டிட்டு வந்துட்டோம். காலேஜ் தான் அடுக்கடுக்காக மாடி நல்லா பில்டிங் நல்லா சூப்பராக இருக்கும். வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு மகா மட்டமான காலேஜ். அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு சீட்டு கம்மியாக இருக்குது சீட்டு கம்மியாக இருக்குன்ட்டு ஆள் சேர்த்துட்டு என்னோட ஜாயின் பண்ணவங்க எல்லாருக்கிட்டுமே அப்படி தான் சொல்லியிருக்காங்க. சீட்டு கம்மியாக இருக்குது சீக்கிரம் வந்துடுங்க, அப்புறம் இவ்வளோ சீட்டு தான் இருக்குது, முப்பது சீட்டு தான் இருக்குது, இருபது சீட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறது. பார்த்தா எங்களை தான் ஆள் சேர்த்துட்டு இருந்திருக்காங்க. செப்டம்பர் மந்த்து வரையுமே ஆள் சேர்த்து ஒவ்வொரு ஆளாக வந்து வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஆளே இல்லாமல் இருந்திருக்கும் போல இருக்குது. எங்களை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ரெஸ்ட் ரூம் கூட கிடையாதுங்க. ரெஸ்ட் ரூம் இருக்குது, க்ளீனாக கூட இருக்காது. ஒரு தடவை கூட க்ளீன் பண்ணதே கிடையாது. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி க்ளீன் பண்ணதோ தெரியல. அவ்வளோ கன்றாவியாக இருக்கும். வேறு வழி கிடையாது, பணத்தை கட்டியாச்சு ஜாயின் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாமா அக்கா சாரி மாமா உங்களுக்காக மாமான்னு சொல்கிறேன், அண்ணனா அங்கே நாகப்பட்டினத்துலேயே இருந்ததுனால நான் அங்கே போயிட்டு டெய்லியும் வந்து வந்துட்டு இருந்தேன். கம்மி தூரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சில டைம் பஸ்லேயும் வருவேன், சில டைம் அண்ணனும் கொண்டு வந்து விட்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து கொஞ்ச நாள் கழித்து அப்புறம் வீட்டுக்கு போவேன். ரொம்ப நாள்லாம் அந்த காலேஜ் வர மாட்டாங்க, எப்பயாவது போவோம் வரவோம். ஸ்டாஃபு கூட ஒழுங்காக கிடையாது அங்கே. ஒரு ரெண்டு மூணு பேர் எப்பயாவது வருவாங்க. சில டைம் வேஸ்ட்டாக உட்காந்தே இருப்போம். இதுக்காகவே நான் காலேஜ் போகிறதுக்கே எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. போனால் ஏதாவது உருப்படியாக போய் அது படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, யாராவது சொல்லிக் கொடுக்குற மாதிரி. ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க, எப்பயாவது வருவாங்க, நினச்சா வருவாங்க. சில டைம் ஃபுல்லாகவே வேஸ்ட்டாகவே உட்காந்துருந்துட்டு வீட்டுக்கு வருவோம். தெண்டம் தானே, எவ்வளோ தூரம் எனக்கு. ஏன்னா எங்கள் வீட்டிலேருந்து குடவாசலுக்கு பத்து கிலோமீட்டர், குடவாசல்லேருந்து திருவாரூருக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர், அதுலேருந்து நாகப்பட்டினம் இருபத்தெட்டு கிலோமீட்டர் தாண்டி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் நான் போயிட்டு திருப்பி ரிட்டன் வரணும் நான் வீட்டிலேருந்து போனேன் அப்படின்னு சொன்னான். அது தெண்டம் தானே. அப்படியே எங்கள் அக்கா வீட்டிலேருந்து போனாலுமே வந்து கிளம்பி அங்கேருந்து வர்றது எவ்வளோ கஷ்டம். அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருப்போம். அதனாலேயே சில டைம் காலேஜே போக மாட்டேன். வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி தான் போவோம். போயுமே வேஸ்ட்டு தான் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, வாரத்துக்கு ஒரு நாள் வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்தேன்னா வீட்டில் வந்து ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை தான் லீவா, சனிக்கு சனி ஞாயிற்றுக்கிழமை லீவு. ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுவேன்னா, ஏற்கனவே நான் வந்து அந்த மொபைல் ஷோரூமில் ஒர்க் பண்ணேன் இல்லையா, அங்கே வந்துட்டு வேலைக்கு போவாங்க. காலையில் போயிட்டு நைட்டு வருவேன். அது வந்து பார்ட் டைம் மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் இல்லை, லீவு நாள் இடையில வீட்டில் இருக்க காலேஜ் போகல அப்படின்னு சொன்னால் அப்பயுமே நான் வேலைக்கு போவேன். பார்ட் டைமாக வேலை பார்த்து நான் அதை வந்து ரொம்ப பெருமையாகவே சொல்லுவேன், பிஎட் வந்து என்னுடைய பணத்தில் நான் படிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு எப்போவும் நினச்சி பார்த்தா எனக்கே சந்தோஷமாக இருக்கும், நம்மளே பிஎட்டுக்கு பணத்தை கட்டி நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்ட்டு. ஏன்னா என் அப்பா வந்து ஐயாயிரத்தி நூறுரூவா கொடுத்தாங்களா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பணம் கட்டணும், ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கும் போது வந்து என்னாச்சுன்னா பணம் கிடையாது. நகையை அடகு வச்சு தான் எனக்கு பணம் அனுப்பி விட்டுறாங்க. எங்கள் அண்ணனுக்கு அனுப்பி எடுத்து கொடுத்தாங்க. நான் கொண்டு போயிட்டு பணத்தை கட்டினேன். அப்போ என்னாச்சுன்னா பணம்லாம் எங்கள் அப்பா வந்து அது மீட்டு மீட்டு கொடு அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் சொல்லலை. பட் அதுக்கப்புறம் இடையில செலவுக்கு எதுக்குமே நான் எங்கள் அப்பாட்ட வாங்கிக்கவே இல்லை. எல்லாமே நான் சே வேலை பார்த்தேன் இல்லையா. என்ன என்ன கிடைக்குன்னா காலையில் ஒம்பது மணி ஒம்போதரைக்கு பஸ் ஏறினா பத்து மணிக்கு அங்கே போவேன் கடைக்கு. பத்து மணி டு கா நைட்டு எட்டு மணி வரையும் எனக்கு இருக்கணும். அதுக்கு வந்து எவ்வளோ கொடுப்பாங்கன்னா பஸ் ஃபேர் சேர்த்து நூற்றி ஐம்பது ரூபாவா? இல்லைங்க, நூற்றி ஐம்பது ரூபா இல்லைங்க, நூற்றி இருபது ரூபா தாங்க. நூறுரூவா தான் சம்பளம். அந்த அவ்வளோ நேரம் நிற்கிறதுக்கு இருபது ரூபா பஸ் ஃபேர் கொடுப்பாங்க, நூற்றி இருபது ரூபா. அந்த நூறுரூவாயை பத்திரமா வச்சுக்கிட்டு அந்த ஒரு வாரத்துக்கு செலவுக்கு அதுதான் நான் வச்சுப்பேன். அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஆகஸ்ட் மந்த்துக்கு லாஸ்ட் மந்த்து ஒர்க் பண்ணேன் இல்லையா, அதோட சேல்ரி வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்களா, அந்த காசு நான் பத்திரமா வச்சுக்கிட்டேன். எந்த செலவுமே பண்ணவே இல்லை. அந்த பணத்தை அந்த பிஎடு முடிக்கிற வரையுமே நான் பார்த்து பார்த்துட்டு வச்சுக்கிட்டேனே தவிர அந்த பணத்தை நான் செலவு பண்ணவே இல்லை. அந்த ஹோண்டா ஷோரூமில் ஒர்க் பண்ண அந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவாயை பிஎடு பண்ணிவிட்டு வெளியிலையும் வந்துட்டேன். அது வரையுமே அந்த பணத்தை வச்சுருந்தேன். ரொம்ப சிக்கனம் நான் அந்த டயத்தில் பத்திரமா வச்சுருந்தேன். எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வரையும் யூஸ் பண்ணவே இல்லை. பிஎடுக்கு கையிலே பத்திரமா வச்சுக்கிட்டேன். அந்த பார்ட் டைமாக டே வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் போகிறத பஸ் செலவுக்கு என்னோடய செலவுக்கு நான் வச்சுப்பேன். எக்ஸ்ட்ரா நான் எதுவும் செலவு பண்ண மாட்டேன். அதேமாரி இருந்துச்சு. அப்புறம் வந்து நகையை அடகு வச்சு தான் எனக்கு கொடுத்தாங்களா, அதனால் நான் என்ன பண்ணேன்னா பிஎடு முடிச்சுட்டேன். அதை அப்படி இப்படின்ட்டு பிஎட் முடிச்சுட்டு அதே மாதிரி வந்து இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரிலாம் பண்ணுவாங்களே, இந்த மணி கூக்குறது அந்த மாதிரிலாம் பிஎட் படிச்சவங்க எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் வந்து என்ன பண்ண, அதெல்லாம் யாருமே சொல்லிக் கொடுக்கவே இல்லை. நாங்களாக ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து நாங்களாக பண்ணிக்கிட்டோம். அதுக்கு பணம் எல்லாமே வந்து நான் வேலை பார்த்தேன் பார்த்தீங்களா, அந்த காசுலேருந்து தான் நான் வாங்கிக்கிட்டேன். எங்கள் வீட்டை நான் எந்தமே தொல்லையும் பண்ணவே இல்லை, எதுக்குமே நான் காசு கேட்கவே இல்லை, எல்லாமே நானே பண்ணிக்கிட்டேன். அந்த ஐயாயிரரூவா கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நகை அடகு வச்சு கொடுத்தாங்க. அந்த நகையை அடகு வச்சு அதுக்கப்புறம் நகை அடகு வச்சு கொடுத்தாங்க. அதை என்ன பண்ணேன்னா, பிஎட் முடிச்சதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு ஒர்க்கு ஜாயின் பண்ணேன். அதுலேருந்து நான் சம்பளம் வாங்கி ஒரு அஞ்சாறு மாதத்துலேயே என்ன பண்ணேன், அந்த பணத்தை கொடுத்து எனக்காக நகையை அடகு வச்சதுனால நானே மீட்டு கொடுத்துட்டேங்க. ஏன்னா எனக்காக வச்சது அந்த நகை, இப்போ நான் படிக்கிறதுக்காக அப்படிங்கிறதுனால பிஎட் முடிச்சுட்டு நான் இன்னொரு ஒர்க் பண்ணேன். அதில் சம்பளம் வந்துச்சா, சரி நம்ம மீட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட யாரும் கேட்கல மீட்டு கொடு அப்படின்ட்டுலாம் எங்கள் அப்பாவுமே எதுவுமே கேட்கவே இல்லை. நானாக பணத்தை கொடுத்து மீட்டுக்க சொல்லிவிட்டு மீட்டா மீட்டாச்சு அந்த நகையுமே. இது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நம்மளே இப்போ ஒரு ஒர்க் பண்ணிவிட்டு அந்த பணத்துலேருந்து நம்ம காசில் நம்ம படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து நல்லா இருந்துக்கு நான் நல்லா இருந்துச்சு. அப்புறம் முடிச்சிட்டேன் அப்படியே. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, இன்னொரு ஒர்க் பண்ணேன்னு சொன்னேன்னே பிஎட் முடிச்சுட்டு, அது என்ன ஒர்க்கு அப்படின்னா, அது ஒரு ப்ரைவேட்டு தான். அது டூ வீலர் ஃபினான்ஸ், அது ப்ரைவேட் பேங்க், அது டூ வீலர் ஃபினான்ஸும் ரெண்டுமே ஜாயின் தான். அதில் ஒர்க் பண்ணேன். எப்படி அப்படின்னா, நான் வந்து ஹோண்டா ஷோரூமில் ஒர்க் பண்ணேன் இல்லையா, அப்போ அந்த ஃபினான்ஸ்காரவங்க வருவாங்க. அவங்க பழக்கம் அப்படிங்கிறதுனால நான் வந்து கேட்டிருந்தேன் அப்போவே. அதில் இது வந்து நான் உட்காந்து உட்காந்து படுத்து தூங்குற மாதிரி இருக்குது, எனக்கு ஃபினான்ஸ்லனா கொஞ்சம் எழுத்து அந்த மாதிரிலாம் இருக்கும், டைம் போகும் அப்படிங்கிறதுனால கேட்டிருந்ததுனால நான் பிஎட் ஜாயின் பண்ணும்போதும் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, பிஎடு எப்போ முடிப்பீங்க, ஜாப் வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கரெக்டாக நான் பிஎட் முடிச்சுட்டு அடுத்த மாதமே வீட்டிலே இல்லை நான். அதுக்கு அடுத்த மாதமே போயிட்டு நான் அடுத்த மாதம் கூட கிடையாது, நான் பிஎட் வந்து எக்ஸாம் எழுதியிருந்தேன், அப்போவே கால் பண்ணி பண்ணிட்டாங்க, முடிச்சதுமே வந்துருங்க அப்படின்னுட்டு. அதனால் நான் வந்து பிஎட் முடித்து எக்ஸாம் எழுதின உடனே அடுத்த மாதமே போயிட்டு நான் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டேன். அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணேன். அதில் வந்து சேல்ரி எவ்வளோ அப்படின்னா ஃபைல் கணக்கு தான், சேல்ரி ஃபிக்ஸட் சேல்ரி கிடையாது. ஒரு ஃபைலுக்கு ஐநூறுரூபா. ஆனால் ஆறு ஃபைல் கம்பல்சரி பண்ணியே ஆகணும். ஆறு ஃபைலுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா தான் அந்த ஒரு ஃபைலுக்கு ஐநூறுரூபா. பத்து ஃபைல் பண்ணுறோம் அப்படின்னா ஐயாயிரரூபா ஆயிடுச்சா. ஆனால் அந்த ஆறு ஃபைல் தாண்டி இருக்கணும். ஆறு ஃபைலுக்கு கம்மியாக பண்ணணும் அப்படின்னா அந்த மாதம் நாங்கள் ஃபுல்லாக வேலைக்கு நான் போனாலுமே அந்த மாதம் எனக்கு சேல்ரி கிடையாது. என்ன ஒர்க்கு, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் இன்னொரு ஒர்க்கு போனேன், அதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரையும் எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.